ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, நம்மளுடைய சுவாமியோட சைட்லேருந்து I think ஒரு டூ வீலரில் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த பாதை வழியாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த இயற்கையோடு ரசித்து அதுக்கு அழகாக வந்து மரங்கள் எல்லாம் சொல்லும் கண்ணம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் சந்தோஷங்களை. அந்த பாடல் வரிகளே வந்து நல்லாயிருக்கும். எங்களுக்கு மரங்கள் எல்லாம் சொல்லுது சுவாமியோட சந்தோஷத்தை அப்படிங்கிறதான் அந்த பாடல் வரிகள்லேருந்து நானும் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது அந்த பாதை. இது மாதிரியான ஒரு பாதை வழியாக ஒரு நடந்து போகிறதா இருக்கட்டும், டூ வீலரில் போகிறதா இருக்கும், அச்சோ அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஸ்டில் மயிலாடுதுறையில் இருக்கலாம், இல்லை பக்கத்தில் எங்கேயாச்சும் இருக்கலாம். ஏன்னா தஞ்சாவூரும் அவரோட நேட்டிவ் இல்லையா? ஸோ அதனால் அங்கே சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தாலும் அவருடைய ஒரு அழகான அப்டேட்டு பார்க்க பார்க்க சுவையாக இருக்குது. இந்த மரங்கள் மட்டும் இல்லை, இயற்கை மட்டும் இல்லை, இந்த பதிவுகளை பார்க்குற நம்ம கண்களுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான இவரோட அப்டேட்டை தொடர்ந்து மகாநதியில் நான் கொஞ்ச நாளாக நேற்று கூட நினச்சிட்டு இருந்தேன், பசுவுக்கு ஒரு பையன் இருக்கான்லன்ட்டு சும்மா நினச்சேன். ஸோ அதே டைமில் தான் இங்கே பாருங்கள், ருத்ரன், சஞ்சய் அண்டு நம்மளுடைய கம்ருதீன் 3 பேரும் சேர்ந்து மகாநதியோட கொடைக்கானல்லேருந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டு மகாநதி டைரிஸ் அப்படின்ட்டு ஒரு மெமரிஸாக இல்லை நியூ பிக்கான்னு தெரில, பட் ஆனால் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் நான் இருக்கேன் அப்படின்ட்டு நம்மளுடைய ஷாத்திகாவுடைய அப்டேட்டும் இருக்குது. ஸோ ஒரு புரிதலுக்காக மற்றவங்க யாரும் அப்டேட் கொடுக்கல, எல்பி கிட்ட இருந்து எந்த அப்டேட்டும் இல்லை. புரிதலுக்கு ஸ்டடியோன்.